வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்துட்ருக்கீங்க. இந்த பதிவுகள் மூலமாக உங்கள் ஆழ் மனதில் உருவாகக்கூடிய அதிர்வலைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு கேள்வியை உங்கள் முன்னாடி நான் வச்சிட்ருக்கேன். அதற்கான பதிலை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு இருக்கீங்க. அதை எல்லாமே நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவோட நம்ம கேட்ட கேள்வி முடியுது. இனி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நீங்கள் சொன்ன பதிலுக்கான இனி வரக்கூடிய அந்த நல்லது என்னன்றதை நான் தெரிவிக்க போகிறேன். அதனால் அடுத்த பதிவுகள்லேருந்து இன்னும் சுவாரஸ்யமான சில தகவல்கள் வழங்க இருக்கும். அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது மட்டுமே வந்து சேரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். இன்னைக்கு சோதனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம். இவை யாவும் அந்த சிற்பி கற்களை செதுக்கும் போது எப்படி அந்த கற்கள் அந்த அடிமேல அடி வாங்கி கடைசியாக அது அழகான ஒரு சிற்பத்துக்கு, ஒரு அழகான ஒரு வடிவத்துக்கு வந்து சேருதோ, அது போல தான் நம்மளுடைய வாழ்க்கையும். நம் வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய சோதனைகளும் வேதனைகளும் நம்மளை பக்குவப்படுத்திட்டு இருக்குன்றதை நம்ம மறுக்க முடியாது. ஆகவே இனி வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலமாக இருக்குன்றதை சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி நம் பதிவை போலவே இந்த மூலிகை சாம்பிராணி உங்களுக்கு நல்லதை கொடுக்கும்னு நான் நம்பி தான் கொடுத்தேன். அதே போல் வாங்கிய அனைவரும் நீங்கள் கொடுத்த அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வாங்கினவங்க தான் அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க, அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆகவே புதுசாக வேணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தனுசு ராசிக்காரர்கள், அதுவும் குறிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி வேறு வருது, அதனால இந்த மூலிகை சாம்பிராணி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. தாராளமாக வாங்கிக்கோங்க. அந்த ஆஃபர்லேயே கூட உங்களுக்கு நான் தரேன். சரிங்களா? சரி, இப்போ என்னன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த விஷயங்கள் என்ன, இந்த காலகட்டம் ஆவணி மாதம் எப்படி அப்படின்றத இப்போ பார்ப்போம். சுக்கிர பகவான், பகையை தரக்கூடிய சுக்கிர பகவான் எட்டில் மறைகிறார். சரிங்களா? ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அதே போல இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்க தயவு செஞ்சு கடன் வாங்குறதை தவிர்த்துருங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த கடன் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைங்க, வேற வழியே இல்லைங்க, நான் வாங்கி தாங்க ஆகணும் அப்படின்னா மட்டும் வேற வழி இல்லை. ஏன்னா சில நேரங்களில் சூழ்நிலை தான் இங்கே முடிவெடுக்குது. நம்ம எடுக்கக்கூடிய முடிவை விட சூழ்நிலைகள் நம்மளை கட்டாயப்படுத்தி ஒரு சில விஷயங்களை பண்ண வச்சிரும். அப்போ இந்த கடன் விஷயத்திலையும் இங்கே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். சுக்கிரன் சந்திரன் வீட்டில் இருப்பதால நல்லா பாருங்க, இந்த காலகட்டம் உடற்பயிற்சி ரொம்ப அவசியம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஐயா, தனுசு ராசிக்காரர்கள் யார், எப்பேற்பட்டவர்கள், இவர்களுடைய வாழ்க்கை முறை என்னன்றதையும் கடந்த சில பதிவுகளை நம்ம மிக தெளிவாக அழகாக பார்த்தோம். ஏ டு இசட் எல்லாமே டோட்டலாக பார்த்துருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து ஷாக் ஆகிலாம் கமெண்டில் போட்டிருந்தீங்க, அதிர்ச்சியாகி, ஐயா அப்படியே நீங்கள் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என் லைஃப்பில் நடந்திருக்குங்க அப்படின்றத எல்லா கமெண்ட்டையும் நான் பார்த்தேன். ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் உண்மையை சொல்லணும்னா அந்த தடைகள் மூலமாக தான் அவங்க லைஃப், தடை தாமதம் இதுதான் அவங்களை இன்னுமே அவங்க நினச்ச இடத்த அடைய விடாமல் பண்ணிட்டு இருக்கிறது. அதுதான் இவர்கள் போட்ட கணக்குப்படி இன்னைக்கு நடந்திருந்தா தனுசு ராசிக்காரங்க இருக்கிற இடமே வேற. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது இந்த பதிவை பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கே தெரியும். நான் சொல்வது எதற்கு எதை பொறுத்து சொல்றன்றது உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். வேலை, தொழில், எதிர்கால திட்டம், இதில் தனுசு ராசிக்காரர்கள் போடக்கூடிய திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள். ஆனால் அதை நடைமுறைப்படுத்தும் பொழுதும் தன் வாழ்க்கையில் வந்து இணையக்கூடிய நபர்கள், தன்னுடைய லைஃப்குள்ளே வரக்கூடிய நபர்கள், இவர்களால் வரக்கூடிய அந்த எதிர்வினைகள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்களை இவங்க நினைச்ச இலக்கை அடைய முடியாம தடைகளையும் தாமதத்தையும் எதிர்கொண்டு ஆரம்பிச்ச இடத்துலேயே நின்றுட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டுருது. அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கணும்? ஐயா, நான் பல பதிவுகளில் நான் சொல்லிட்டேன். ஆடி மாதம் அற்புதம் நடக்கும், ஆவணி மாதம் அற்புதம் நடக்கும், ஜூன் மாதம் லைஃப் மாறிடும், ஜூலை மாதம் லைஃப் மாறிடும்னு ஒவ்வொரு பதிவுகளும் நீங்கள் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பதிவையும் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் சில பேர் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க, எங்க மாதம் மாதம் இப்படி போட்டுகிட்டே தான் இருக்கீங்க, எங்களுக்கு எந்த மாற்றமும் கிடைக்கலையே அப்படின்ட்டு. நான் அதை தான் தெளிவுபடுத்துகிறேன். ஒவ்வொரு பதிவுலையும் நான் தெளிவாக சொல்கிறேன், ஐயா இங்கே கிரகநிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த ராசி பலன் தினந்தோறும், வாரந்தோறும், மாதந்தோறும், வருடந்தோறும் எல்லாரும் ராசி பலனை பற்றி போட்டுகிட்டே தான் இருப்பாங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதில் ராஜ யோகங்கள், அதிர்ஷ்டங்கள்னு பல விஷயங்கள் வரத்தான் செய்யும். சரிங்களா? அப்போது அதெல்லாம் உங்கள் லைஃப்குள்ளே வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதெல்லாம் எனக்கு நடக்கணுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, முதல் முயற்சி நம் முயற்சியாக தான் இருக்கணும். நீங்கள் அதற்கான கதவை திறந்து விட்டீங்கன்னா தான் அந்த நல்லதெல்லாம் உங்களுக்குள்ளே வரும். நீங்கள் கதவை இழுத்து மூடி லாக் பண்ணி வச்சுட்டு, ஐயோ என் லைஃப் இப்படி இருக்குது, ஐயோ என் பிரச்சனை இப்படி இருக்குது, என்னால் தாங்க முடியலன்னு நம்ம புலம்புற வரைக்கும் அதுக்கு விடிவு காலமே பிறக்காது. ஆகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் மனத்தெளிவு ஏற்பட வேண்டிய நேரம். மனத்தெளிவு இந்த டைமில் கண்டிப்பாக தேவை. ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலையும் மிகுந்த கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப கவனம், ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த நேரத்தில். சரிங்களா? அதே போல் பழகக்கூடிய பழக்க வழக்க வட்டாரங்கள். ஐயா தனுசு ராசிக்கார நண்பர்களே, பழகக்கூடிய நண்பர்களிடம் உண்மையிலுமே கவனமாக இருக்க வேண்டிய நேரம். பணம் சார்ந்து இல்லை உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து எந்த விஷயங்களையும் அவசரப்பட்டு வெளியில் வந்து எக்ஸ்போஸ் பண்ண வேண்டாம், சொல்ல வேண்டாம். குறிப்பாக தனுசு ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டையும் ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தி சொல்லிடுங்க. ஃபங்க்ஷனுக்கு போனால், நல்லது கெட்டதுக்கு போனால், எங்கே போனாலும் சரி, வீட்டு விவகாரங்களை வெளியில் சொல்ல வேண்டாம் இந்த நேரம். தயவு செஞ்சு அதை பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள் எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்காங்கன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, சரிங்களா? இது உங்களுக்கே ஒவ்வொரு தனுசு ராசிக்காரர்களுக்கும் தெளிவாக தெரியும். அப்போ அதை பாருங்கள், அது தேவைன்னா தான் உங்களை தேடி வருவாங்க. அவங்களுக்கான ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்குன்னா தான் உங்களை தேடி வருவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்த இடங்கள், அப்படிப்பட்ட நபர்கள் தான் உங்களை சுற்றி இருப்பாங்க, உங்களை சூழ்ந்து இருப்பாங்க. இதனால தான் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே யாரையுமே அவங்க எதிர்பார்க்கறதே கிடையாது. எந்த விஷயத்துக்குமே தனிமையை தேடக்கூடிய நபராக மாறிடுறாங்க. தனுசு ராசிக்கார நண்பர்களே, உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. ஆனால் என்னன்னா, இந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லாருமே ஒரே நேர்கோட்டு பாதையில் ஒரே நல்லதை நினச்சி இருக்காங்களான்னு கேட்டால் அதுலேயும் சில நபர்கள் முரண்பாடுகள் இருக்கலாம், சரிங்களா? ஆக மொத்தம் இந்த பதிவை பார்த்துருக்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்து செய்திருந்த அல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏதாவது தவறுகள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கண்ணில் தென்பட்டுருச்சு அப்படின்னா, நீங்கள் பண்ணுறது தவறு அப்படின்னு ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உணர்த்தும். கண்டிப்பாக நம்ம பண்ணுறது நல்லதாகட்டும் கெட்ட கெட்டதாகட்டும், இந்த சூழ்நிலை ஒரு காலகட்டத்தில் அது உணர்த்தும். நம்ம நல்லது பண்ணுறீங்கன்னா நல்லதுக்கான வில பயன்களை கொடுத்து உங்களுக்கு உணர்த்தும், நீங்கள் பண்ணுறது கரெக்டு தான்னு. தவறுகள் செய்தால் அதற்கான தண்டனையும் கொடுத்து அதையும் உணர்த்தும், இது தவறு, இது திரும்ப திரும்ப செய்ய வேண்டாம் அப்படின்னு. அப்போ நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த அல்லது செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகள் ஏதாவது உங்களுக்கு உங்கள் மனசாட்சிக்கு பட்டுருச்சு அப்படின்னா, தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, தயவு செஞ்சு அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டம் உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு சான்ஸ், இதை சரி பண்ணிட்டு மேலே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. இதை மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இப்போ இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதே அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் தான். பிரபஞ்சத்திற்கு தான் நம்ம நன்றியை சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம கண்ணில் படுறது, பேசுறது, கேட்கறது, இதுலேயும் நம் எதிர்காலம் அடங்கி இருக்குன்றதை நீங்கள் முதல்ல நம்புங்க. நம்மை சுற்றி உள்ள அதிர்வலைகள் தான் நம்ம நம்ம வாழ்க்கை என்ன அப்படின்றத தீர்மானிக்குது, சரிங்களா? உங்களுடைய சுயஜாதகம் இருக்கும். உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து உங்கள் வாழ்க்கைக்கான முறை என்ன அப்படின்றதையும் நம்ம அதில் இருக்கக்கூடிய தசாபுத்தியெல்லாம் பார்த்து நம்ம கணிக்கலாம். இந்த கிரகநிலை உங்களுக்கு இந்த மாற்றத்தை கொடுக்கும், உங்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்குன்றத உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து நம்ம பார்க்கலாம். அதே போல் நீங்கள் நடைமுறையில் வாழ்ந்திருக்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் தன்னை சுற்றி உள்ள அந்த அதிர்வலைகளையும் நீங்கள் கவனிக்கணும். அதுவும் இங்கே ரொம்ப முக்கியம். இரண்டு கண்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கண்கள் நம் வாழ்க்கைக்கான விஷயங்கள் என்னன்னா, ஒரு கண்ணு உங்களுடைய சுயஜாதகம், அது உங்கள் வாழ்க்கை என்னன்றதை சொல்லும். இன்னொரு கண்ணு இந்த பிரபஞ்சம், அது உங்கள் ஜாதகத்திலே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் அதை அடைவதற்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அப்போ இது இரண்டுமே ரெண்டு கண்ணு போல ரெண்டு கண்ணு போல. இதில் யார் வந்து ஒரு கண்ணு மட்டும் வேணும்னு யார் கேட்க போறா? எல்லாருக்குமே ரெண்டு கண்களும் முக்கியம்தான்.
ஆகவே தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும். என்னன்னா, இந்த நேரம் இந்த காலம் உங்களுக்கான காலம். நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கிட்டு மேலே ஏறி வர வேண்டிய நேரம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களை பழுது பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம். சரிங்களா? அதே போல் உத்தியோகத்தில் வேலையில் இருப்பவர்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல யார் விஷயத்துலையும் மூக்க நுழைக்க வேண்டாம் தயவு செஞ்சு. இன்னைக்கு நம்ம நம்ம வேலை செய்யக்கூடிய இடம் நமக்கான இடமா இருக்குது, நமக்கு நல்லா மாற்றத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது, அதனால் நம்ம சில அட்வான்டேஜ் எடுத்துக்கலான்னு சொல்லி யார் விஷயத்துலையும் இந்த நேரத்தில் போய் நீங்கள் தலையிட வேண்டாம். சரிங்களா? நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் அலைச்சல், டென்ஷன் இது கண்டிப்பாக இந்த நேரத்தில் இருக்கும். அதான் நான் சொன்னேனே, அந்த மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம். சரிங்களா? அது குறிப்பாக இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, சரிங்களா? அப்புறம் இந்த டிரைவராக இருக்கிறவங்க, போக்குவரத்து துறையில் இருக்கிற டிரைவராக இவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த தூக்கமின்மை, மன அழுத்தம் இதெல்லாமே கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போது அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு மைண்ட் டிப்ரெஷனை ஏற்படுத்திகிட்டு இருக்கும். இங்கே தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். எது உங்களுக்கு அந்த நேரம் மைனஸோ அதை நீங்கள் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். சரிங்களா? நீங்கள் ஒவ்வொரு முறை மனதளவில் அடையக்கூடிய மன அழுத்தங்கள் உங்களை மேலும் மேலும் நிலைகுலைய வைக்கும், உங்களை மேலும் மேலும் தடுமாற வைக்கும். அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதம், இந்த மாதத்தில் இந்த சனி சனியின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால், சரிங்களா, இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி நாலு நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மூணாம் தேதி வரைக்குமே சனி பகவானின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் தொழில் ரீதியான சில மாற்றத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியது வரும். சிக்க சரிங்களா? சுக்கிரனும் புதனும் இரண்டாம் இடத்தை பார்ப்பது பணம் ரீதியான பணத்தை பெருக்குவதற்கான எண்ணங்களை அதிகமாக உருவாக்கும். ஆமாம், நம்ம நிறைய பணம் சேர்க்கணுன்ற எண்ணம் ஏன் இப்போவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் தான் இன்னை வரைக்கும் அவங்கள வழி நடத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கு. என்ன தெரியுங்களா? என்னைக்காவது ஒரு நாள் நம் வாழ்க்கை மாறும், யார் யாரெல்லாம் நம்மளை உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நாம் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டுவோம் அப்படின்ற ஒரு ஆழமான நம்பிக்கை தான் தனுசு ராசிக்காரங்களை இன்னை வரைக்குமே வாழ்க்கையை நடைமுறைப்படுத்தி கொண்டு போக வைக்கிது. சரிங்களா? அதுதான் உங்கள் ப்ளஸ்ஸு. இங்கே யாரும் வந்து உங்களுக்காக கை கொடுத்தோ இல்லை உங்கள் கூடயே நின்று வழிகாட்டவோ இங்கே நபர்கள் இல்லை. சரிங்களா? உங்களுக்கு நீங்கள் தான் துணை. தனுசு ராசிக்காரர்களுக்கு துணை யார்? நீங்கள் தான். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்களுடைய சிந்தனைகள் தான் அடுத்த எதிர்காலத்தை உங்களுக்கு உருவாக்கும். சரிங்களா? ஆகவே இந்த காலகட்டம் இப்போ நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே மனசில் பதிய வச்சுக்கிட்டு வரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்கள் எதிர்கொள்ளுங்க. அதே போல் இந்த கேள்வியை நான் எல்லா ராசிக்காரர்கள்ட்டையுமே கேட்டுட்டு இருந்தேன். இப்போது தனுசு ராசிக்காரர்கள்ட்டையும் நான் கேட்குறேன். சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் தனுசு ராசியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், யார் யாரெல்லாம் அதிகாலையில் மூணு மணிலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே அல்லது ஆறு மணிக்குள்ளே அலாரமே இல்லாமல் எழுந்து உட்காடுறீங்க, எதுக்கு எழுந்திருக்கிறனே தெரியாமல் நான் எழுந்திருக்கு எழுந்திரிச்சு உட்காந்துட்ருக்கேங்க அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் யார் யாருக்கெல்லாம் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்றதை நான் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருடைய கமெண்ட்டையும் நான் நோட் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம் யாருக்கெல்லாம் இந்த கனெக்டிவிட்டி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும்னு நான் நினச்சேன். அதனால தான் எல்லா ராசிக்காரர்கிட்டையும் அந்த கேள்வியை முன் வச்சேன். நம்ம கேள்வி கேட்டதுலேருந்து அதற்கான பதில்கள் நிறைய வந்துட்டுருக்கு. இப்போ தான் தெரியுது எவ்வளோ பேருக்கு தனக்கான அந்த யூனிவர்ஸ் யூனிவர்ஸ் கனெக்டிவிட்டி, அந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் அதை கேட்டேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள் தனுசு ராசிக்கார நண்பர்களே, யார் யாரெல்லாம் அதிகாலை மூணு மணிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே அலாரமே இல்லாமல் விழிப்பு வருது, எதுக்கு எந்திரிக்கிறனே தெரியாமல் ஏன் எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்கிறோன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அப்படி சில விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா இங்கே காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இப்போ யாராவது உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டா நீங்கள் திரும்பி பார்க்குறீங்களே, மொபைலில் கால் வந்தால் அந்த சவுண்டு கேட்டு எடுத்து பேசுகிறோம்ல, அப்படி எந்த ஒரு செயலுக்குமே எந்த ஒரு சின்ன நகர்வுக்குமே ஒரு காரணம் இருக்கும். ஒரு ஒரு புல் அசையுது அப்படின்னாலும் காத்தடிக்கிறனால தான் அது அசையுது. அது போல தான் இப்போ நீங்கள் ஏன் அந்த நேரத்தில் எந்திரிக்கணும் சொல்லுங்கள்? இப்போது அந்த நேரம் நீங்கள் அலாரமும் வைக்கல, அந்த நேரம் ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு நீங்கள் எதுவும் யோசிக்கல. ஆனால் எப்படி எந்திரிச்சிங்க? யார் உங்களை எழுப்பி விட்டா? எந்த வைப்ரேஷன் உங்களை எழுப்பி விட்டுச்சு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கனாவே தெரியும். அந்த நேரம் எதற்கான நேரம்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த நேரம் பிரபஞ்சத்திற்கான சக்தி வாய்ந்த நேரம், பவர்ஃபுல்லான ஒரு நேரம். அந்த நேரத்தில் உங்களுக்கு விழிப்பு வருதுன்னா அப்போ நீங்கள் தான் அந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதிக்கான நபராக தான் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கணுன்றதை நீங்கள் நிர்ணயம் செய்யக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்கிறத இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருந்ததுன்றதை அனலைஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லணும். என்னென்னா, இப்போ நான் கேட்டேன்ல ஒரு கேள்வி, அதிகாலை மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே யார் யாரெல்லாம் எந்திரிக்கிறீங்கன்னு. இப்போ அதில் எவ்வளோ பேருக்கு வந்து இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தோணும், ஆமாங்க நான் எந்திரிச்சேங்க, அப்படி தான் எந்திரிச்சிட்டு இருக்கிறேன், என்னன்னே புரியலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. அப்போ யார் யாரெல்லாம் அந்த நேரத்தில் எந்திரிச்சிட்டு இருக்கிறீங்களோ, எழுந்து உட்காந்துட்டு இருக்கீங்களோ, அவங்கெல்லாம் உங்களுடைய லைஃப்பை இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை இப்போ ஒரு வாட்டி உங்கள் மைண்டுக்கு கொண்டு வாங்க. அப்போ மைண்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். என்னென்னா, இதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை எதெல்லாம் நினச்சிங்களோ, அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும், சரிங்களா, எதை எதெல்லாம் நினச்சிங்களோ அது நடந்துதா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்களா? அதாவது நான் சொல்ல வர்றது, நீங்கள் ஒரு பயத்தில் ஒரு கெட்டதை நினச்சிட்டு இருந்து ஒருவேளை அந்த கெட்டதே நடந்திருந்தாலும் அதை நீங்கள் சொல்லணும், ஆமாங்க நடந்திருந்தது அப்படின்னு. ஏன் இதை நான் கேட்குறேன்னா, அப்போ நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அந்த ஒரு பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த அதிர்வலைகள் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்கள் லைஃப்பில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். என்ன விஷயம்னா, நீங்கள் எதை அதிகமாக நம்புகிறீர்களோ, எதை மனதில் அடிக்கடி நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருக்கீங்களோ, அதை தான் உங்கள் வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்திருக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், கஷ்டமாகவும் இருக்கலாம், அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம். சரிங்களா? சோதனையாகவும் இருக்கலாம், சாதனையாகவும் இருக்கலாம், அழுகையாகவும் இருக்கலாம், சிரிப்பாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதை ஆழமாக விதைத்தீங்களோ இதுக்கு முன்னாடி, அதை தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுடைய ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் என்ன நடந்ததுன்றது எனக்கு தெரியாது. ஆனால் ஆனால் உங்களுக்கு தெரியும் உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்றத. அப்போ நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணி பாருங்கள், கனெக்ட் ஆகுதான்றதை பாருங்கள். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் இப்படி தான், யாரோ ஒருத்தர் மூலமாக தான் அந்த விஷயங்கள் உங்கள் வந்துடும், உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன்னே, நல்லதை செய்கிற நல்லதை தேடுறவங்களுக்கு நல்லது தான் வந்து சேரும்னு. அப்போ நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் கனெக்டிவிட்டியில் இருக்கீங்க, யூனிவர்ஸோட இந்த ஈர்ப்பு விதியில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாவே இப்படி தான். இப்போ என் பதிவை பார்த்து கூட இப்போ இதன் மூலமாக நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இப்போ உங்கள் காதுக்கு வருது பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் நிதர்சனமான உண்மை. ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் மூலமாக நமக்கு அந்த விஷயங்கள் நம்ம காதுக்கு வரும் கண்டிப்பாக. சரிங்களா? அது இந்த பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய ஒரு சிம்டமாக கூட அது இருக்கும். ஆகவே இந்த பதிவு பார்க்குறவங்க இந்த கமெண்ட் செக்ஷனில் இதை நீங்கள் சொல்லுங்கள், பார்க்கலாம் எத்தனை பேர்த்துக்கு இது கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஐயா, நாம் இங்கே நான்கு திசையிலும் நம் பார்வைகளை வச்சு தான் ஆகணும். சரிங்களா? நான்கு திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல நிலைமை அடையணும் அப்படின்னா, ஏன்னா இங்கே நீங்கள் நல்ல நிலைமை அடையிறதை விட அங்கே தக்க வச்சு நிற்கிறதாங்க ரொம்ப கஷ்டம். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் எப்படியாவது சக்ஸஸ் ஆகிட்டா போதும்பா, லைஃப்பில் வெற்றி அடைஞ்சிட்டா போதும்பான்னு நினைக்கிறோம். ஆனால் வெற்றி அடைவதை விட அந்த வெற்றியை நிலைநாட்டி வைப்பது தான் மிக மிக கடினம். ஆகவே இங்கே யார் எதை வேணாலும் நினைக்கலாம், யார் எதை வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் உங்கள் மேலே ஒரு நெகட்டிவ் அதிர்வலைகளை அனுப்பலாம். இப்போ உங்களுக்கு கண் திருஷ்டி, கண் பார் கண் பார்வைகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? கண் திருஷ்டி உங்கள் மேலே நிறையா பட்டிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிப்பீங்க, ஐயோ அப்பா இவங்க ஏன்ப்பா என்னை இப்படி பார்க்குறாங்க, என் மேலே இவ்வளோ பொறாமப்படுறாங்கன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதுக்காக மனிதர்களே இல்லாத இடத்துல எல்லாம் நம்மளால் போய் வாழ முடியாது. சரிங்களா? மனிதர்களுக்கு நடுவில் தான் நம்மளும், ஏன்னா நாமளும் மனிதர்கள் தான். அப்போது யார் வேண்டுமானாலும் இங்கே நெகட்டிவ் அதிர்வலைகள் நம்ம பக்கம் செலுத்தினாலும் அது நம்மளை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா அதை விட நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். சரிங்களா? அவங்களுடைய பர்சன்டேஜை விட நம்மளுடைய நல்ல பாசிட்டிவ் அதிர்வலைகளுடைய பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்தால் எங்கே நீங்கள் போனாலும், எங்கே உங்களுடைய முயற்சியை எடுத்தாலும் உங்கள் வெற்றியை எவராலுமே தடுக்க முடியாது. நீங்கள் அடுத்தடுத்த கட்டம் வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள். சரிங்களா? ஆகையால் நீங்கள் இந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வெறும் ஐயா ஐநூறு ஆறுநூறுன்னு சப்ஸ்கிரைபர் இருந்தவங்க தான் இந்த நம்ம நினச்சி நினச்சி அதிகமாக இந்த விஷயங்களை நினச்சி பார்ப்போம். நம்ம சேனல் ஒன் மில்லியன் சந்தாதாரர்கள் அடைஞ்சிரும், அடைஞ்சிருச்சு அப்படின்னே தான் நான் நினைப்பேன். ஒன் மில்லியன் சந்தாதாரர்கள் அடைஞ்சிருச்சு, நம்ம எல்லாருடைய மனசுலேயும் நம்ம பதிவு இடம் பெற்றுச்சு அப்படின்னு நினச்சி நினச்சி ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பார்த்து பார்த்து இன்னை வரைக்கும் அந்த கற்பனைகள் என் மனதில் இருந்துகிட்டே இருக்குது. ஆனால் இன்றைக்கி அது நினைவாயிருச்சு. இந்த பிரபஞ்சம் எனக்கு அது கொடுத்துருச்சு. அதே தான் உங்கள் லைஃபுக்கும் உண்டான ஃபார்முலாவும். நல்லதை நினச்சா நல்லதே வந்து சேரும். ஆகவே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதுக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உங்கள் வாழ்க்கையில் இந்த பதிவு கண்ணில் பட்டதுக்கும் ஒரு நல்ல காரணம் இருக்கும். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல எதிர்காலம்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.